ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பிறந்து வளர்ந்து நல்ல சம்பாத்தியத்துலலாம் இருப்பீங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது கிடைக்காது. அப்பாடா நிம்மதியாக இருக்கேன்ப்பா. ம். ஆனால் உங்களுக்கு ஒரு களத்திரம், ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே உங்களது மாற்றங்கள் இனிமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா களத்திராதிபதி இந்த செவ்வாய் பகவான் தான். அப்பத்தான் உங்களுக்கு அந்த வருமானத்தின் ஒரு மகத்துவம் உங்களுக்கு புரியும்.
நிறைய சம்பாதிப்பீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி, ஏகப்பட்ட சம்பாத்தியம் இருக்கும், லட்சக்கணக்கில் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அதில் ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது. பேங்க் பேலன்ஸ் ஏறிட்டு இருக்குமே தவிர ஒரு மனுஷில் ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம் இதெல்லாம் இருக்காது. ஏதோ போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களை ராசிநாதன் சுக்கிர பகவான், சந்தோஷத்துக்கு ஒன்றும் குறைவில்லை, சந்தோஷமாக இருப்பீங்க. சினிமா, ட்ராமா எல்லாம் பார்த்துன்னு வண்டி எடுத்துன்னு ஒரு ஊரை சுற்றிட்டு அப்படியே ஜாலியாக நண்பர்களோட எல்லாம் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து ஓகே. ஆனால் ஒரு களத்திரம்னு வந்த உடனே உங்களுக்கு அப்போ தான் அந்த குடும்ப பொறுப்பு கிடைக்கும். எல்லாருக்குமே, துலாம் ராசியை சேர்ந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாராக இருந்தாலும். ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி அவர் தான். ஆனால் உங்களுக்கு வர்ற களத்திரம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷ்ணமாக தான் இருப்பாங்க, ஆனால் தெளிவாக இருப்பாங்க. அந்த வகையில் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே தானே லாபஸ்தானம். ஆஹா அற்புதம். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். சரி, நல்ல லாபம் வந்துதா? இல்லையே சுவாமி, ஏதோ போன மாதம் என்ன கிடைச்சதோ அதே தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் உயர்வுன்னுலாம் சொல்லவே முடியலையே. கரெக்ட். ஏன்னா கேது இருந்தார், உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைச்சது. ஆனால் பணத்தினால எல்லாம் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே கிடைச்சது. உத்தியோகத்திலே சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. அப்போ லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பெரிய அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க முடியாமல் இருந்தார் கேதுவோட இணைந்ததுனால. இப்போ இவர் எங்கே வர்றாருன்னா உங்கள் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். எல்லாரும் சொல்லுவாங்க பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலே ஒரு டென்ஷன் இருக்கும், செலவு இருக்கும், அனாவசியமான செலவு இருக்கும். அவசியமான செலவு அனாவசியமான செலவை யார் டிசைட் பண்ணணும்? நான் உங்களோட செலவுகளை நான் டிசைட் பண்ண முடியாது. நான் யார்? அதிகாரம் எனக்கு என்ன இருக்குது? நீங்கள் டிசைட் பண்ணணும், அது அவசியமா அனாவசியமான்னு. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பனிரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு மறைவு ஸ்தானம், அற்புதமான உங்களோட விருப்பஸ்தானம், விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடியது. அயனங்கள் மாறலாம், சயனங்கள் மாறலாம், அவங்க விருப்பங்கள் பூர்த்தி ஆறதா அதை பாருங்க. அதான் போகம்னு வச்சான். போகம்னாலே விருப்பம், நம்மளோட ஆசை. போகம்னா எல்லாருமே தப்பா நினைக்கிறாங்க, தப்பு கிடையாது. நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னாலே அந்த போகம். ஒரு நல்ல ஒரு சினிமா பார்க்கணும், நல்ல சினிமா வர்றது அது ஒன்றும் நம்ம கையில் இல்லை. அந்த நல்ல ஒரு சினிமாவை பார்த்துட்டு சந்தோஷமா வரணும், அதுவும் விருப்பம், போகம். ஆக இந்த விருப்பஸ்தானத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்வார். ஒன்னே ஒன்று சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா மருத்துவ செலவுகள் வரும். மருத்துவ செலவுகள் வேண்டாம், கரெக்டா? அப்ப இந்த விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி இடமாற்றம், ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இடமாற்றம்னா வீடு மாத்திகிட்டே இருக்கணும்னு சொல்ல முடியாது. அப்போ பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் வீடு மாத்திகிட்டே இருப்பாங்களே. சரி, இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தால் வீடு மாற்றணும், சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் வீடு மாற்றணும். இப்படி ஒவ்வொருத்தரும் வீடு மாத்திகிட்டே இருந்தால் நாலு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வீடு மாற்றுவாங்களா?
கரெக்ட். அதனால இந்த இடமாற்றம் கிடைக்கும். எப்படின்னா டக்குன்னு ஒரு ஆன்மீக பயணங்கள், இல்லைன்னா யாரோ உறவினர்கள் வீட்டில் போய் ஒரு நாலு நாள் தங்குவீங்க, அதுவும் இடமாற்றம் தானே. ஆக உங்களது விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கிற வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் எல்லாமே வரும். ஏன்னா அதை ஒரு செலவு பண்ணி இப்படி கொண்டு வரலாங்கிற திட்டம்லாம் இருக்கும். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ரெண்டு பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். லாபங்கள் வரும், செலவுகள் வரும், லாபங்கள் வரும், செலவுகள் வரும். உங்க பர்ஸ் காலியானோடனே உடனே ஒரு வருமானம் வரும், வருமானம் வந்தோடனே ஒரு செலவு வரும். இப்படி மாற்றி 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 ஓடிட்டு இருக்கும். உத்தியோகத்தில் தொழில் லாபத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல். உத்தியோகத்துக்காக சில வேலைகளை செய்வீங்க. உத்தியோகம் நல்லபடியாக அமையணும், நல்லபடியாக அப்படியே சிறக்கணும். இப்போ புதுசாக வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஒரு முன்னேற்றம் வரணுமோ, ஒரு உயர்வு வரணுமோ, அதுக்காக திட்டம் போடுவீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம், அந்த ஜீவனத்துக்கு உண்டான வேலைகளெல்லாம் இப்போ செய்வீங்க. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர கால டிராவல் பண்ணும்போது வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்காக சில செலவுகள் எல்லாம் செய்வீங்க. ஏதோ நகை அதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு, வளையல் வாங்கி போடலாமே, ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போட்டுடலாமே, இல்லைன்னா ஏதாவது ஒரு காதுக்கு ஜிமிக்கி இந்த மாதிரி ஏதாவது நல்லா கா காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலாமே வாழ்க்கை துணைக்கு. அதுமாரி பெண்ணாக இருந்தால் அவருக்கு ரொம்ப வண்டி வாங்கின்னு இருக்கணும், அப்புறம் பழைய வண்டியை வச்சுட்டு ஓட்டின்னு இருக்கார் பாவம், ஒரு நல்ல வாகனம் வாங்கி கொடுக்கலாமே, நல்ல இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை பார்த்து வாங்கி கொடுக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதுமாதிரி தனவரவு வந்துகிட்டே இருக்கும், செலவு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதை மறுக்கவே முடியாது. பனிரெண்டாம் இடம் அப்படின்னாலே செலவுகள், உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியானாலும் செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பயணங்கள், ஏதாவது ஒரு வகையில் குழந்தைகளோட படிப்பு செலவு அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் இதெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல இடமாற்றம், பதவி மாற்றம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அடையும் போதும் நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சரி, பரிகாரம் கவச்சம் தான், கந்த சஷ்டி கவச்சம், வேற இதுவே கிடையாது. செவ்வாய் அப்படின்னாலே முருகன், முருகன்னாலே கவச்சம், கந்த சஷ்டி கவச்சம், கந்த குரு கவச்சம், இந்த மாதிரி ரெண்டு கவச்சங்கள் அற்புதமாக இருக்குது. அதை படிக்க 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 அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏன்னா சாதாரணமாக இந்த துலாம் ராசி என்பர்கள் விரயத்துக்கு கவலையே பட மாட்டீங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லப்பா, போட்டும் போட்டும் போ அப்படின்னு அந்த செலவுகள் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் கந்தசஷ்டி கவச்சம், கந்தகுரு கவச்சம் பாராயணம் பண்ணினாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.